அதாவது அன் அகீமுத்தீன வலா தத்தஃபர்ரகு ஃபீ, தீனை நிலைநாட்டுங்கள், அதில் கருத்து முரண்பாடு என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் அதில் பிரிந்து விட வேண்டாம் என்று வருது. அதான் கேள்வி. இப்போ தீன் நிலைநாட்டப்பட்டிருக்குதா அப்படின்னா சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், தீனை நிலைநாட்டுதுன்றது இஸ்லாமிய ஆட்சி தான் சுருக்கம். சரிங்களா? இஸ்லாமிய ஆட்சி தான் அன் அகீமுத்தீன் என்னுடைய கருத்து அப்படின்னு என்ன செய்கிறாங்க நினைக்கிறாங்க. பிழை. இஸ்லாமிய ஆட்சி என்பது மினல் முக்கம்மிலாத், இஸ்லாம் அதாவது தீனை நிலைநாட்டுவதில் பூர்ணப்படுத்தக்கூடிய விஷயத்தில் அது உண்டு. ஆனால் அது இருந்தால் தான் தீன் நிலைநாட்டப்படும் என்றது அர்த்தம் அல்ல. தீனை நிலைநாட்டுதலுக்கு ஒரு படித்தரம் இருக்குது. மக்கால ரசூலா திடீர் நிலைநாட்டினாங்க, மதீனால நிலைநாட்டினாங்க, அபிசீனியால நிலைநாட்டினாங்க மற்ற சஹாபாக்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இன்னும் உள்ள எல்லா நபிமார்களுக்கும் சொன்னதெல்லாம் நகீமுத்தீன வலா தத்தஃபர்ரகு ஃபீ, நீங்கள் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், அதை பிரிந்து விட வேண்டாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாமிய ஆட்சியை செஞ்சாரு இல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாமிய ஆட்சியை செஞ்சாரு, இன்னொரு ஆட்சியில் அமைச்சராக இருந்தார். அதனால ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். அன் அகீமுத்தீன் இகாமத்து தீன் என்றது வந்து இஸ்லாமிய ஆட்சி இருந்தால்தான் அது இகாமத்துத்தீன். அது இல்லாமல் இகாமத்துத்தீனை இன்று யாரும் செய்யவில்லை. வெறுமனே தொழுறது, நோன்பு பிடிக்கிறேன், ஜகாத்து கொடுக்குறேன், திக்ர் செய்கிறேன், குர்ஆன் ஓதுறேன், இப்படி முடிச்சிடுறாங்க. இப்போ நான் சொன்ன இஷ்டம் இல்லை, விளங்கிட்டா? வெறுமனே தொழுறது, நோன்பு பிடிக்கிறேன், ஜகாத்து கொடுக்குறேன், ஹஜ் செய்கிறது, இந்த மெத்தட்ல முடிக்கிறாங்களே, இது பிழை. இதுதான் அடிப்படை. அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? யாருக்கு ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றான்? யாரு எனது அதாவது இறைவனை அஞ்சி தொழுகையை நிலைநாட்டி முறையாக வாழ்ந்து வருகிறார்களோ அவர்களுக்கு இஸ்திஹ்லாஃப், அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், ஹிலாஃபத்தை கொடுப்பேன்னு சொல்றான். அதனால இகாமத்துத்தீன் மார்க்கத்தை நிலைநாட்டுதல் என்ற பகுதி மினல் முக்கம்மிலாத், மார்க்கத்துடைய அந்த பகுதிகளை பூர்ணப்படுத்தக்கூடிய அம்சங்களில் ஒன்று என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்களுடைய லட்சியமே இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்வார்கள். அந்த சகோதரர்களுக்கு புரிந்து கொள்வதற்காக ஒரு கேள்வி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் லட்சியமாக இருந்தா அபிசீனியால வாழ்ந்தாலும் மட்டும் மக்கால வாழ்ந்தாலும் உண்டு. ஏன் அபிசீனியால என்ன என்ன ஆட்சி நடக்குது? பைபிள் ஆட்சி, கிறிஸ்துவ ஆட்சி நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அங்க போங்க, இன்ன பிஹா மலிகன் அத்லா, நேர்மையான ஒரு மன்னர் அங்கே இருக்கிறார். எப்படி சொல்லலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? துல்முக்கு எதிராக தான் ரசூல் அங்க போராட வந்திருக்கிறாங்க. துல்முக்கு எதிராக போராட வந்துட்டு அந்த அபிசீனியால இந்த பிஹா மலிகன் அத்லா, நேர்மையான மன்னர் இருக்கிறான்னு எப்படி சொல்லலாம்? அங்க போங்க, உங்களுக்கு நிம்மதியா மார்க்கத்தை நிலைநாட்டலாம் எப்படி சொல்லலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அது மாத்திரமல்ல, ஜாஃபர் பின் அபி தாலிப் எந்த பார்லிமெண்ட்ல போய் பேசுறாரு? நஜ்ஜாசி மன்னனுடைய பார்லிமெண்ட்ல போய் ஹக்கு தேடுறாரு. அவர் அனுமதி கொடுத்தவரோ நிக்கிறாரு. இது இகாமத்து தீனுக்கு முறையா முரண்பாடா இல்லையா? நேரடியான முரண்பாடு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் என்ன செய்யறாரு? ஆட்சியை கேட்கிறாரு, அதுல பொருளாதார அமைச்சை கேட்கிறாரு. அல்லாஹ் தஆலா சொல்ற மாகான் அலி அஹுதஹு ஃபீ தீனில் மலிக், மன்னருடைய ஆட்சியில் அவரால் என்ன செய்ய முடியாது, அந்த புனியாமீன் என்று வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய தம்பி என்ன செய்ய முடியாது, திருட்டு குற்றத்தின் காரணமாக வைத்துக் கொள்ள முடியாது. யவுக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து ஆட்சியில தான் என்ன செஞ்சது, அது இருந்தது. திருடனுக்காக அவரை பிணை வைக்கிறது, திருடினா அவரை என்ன செஞ்சிடுறது, ஜெயில போட்டு கொஞ்சம் காலத்துக்கு வைக்கிறது, அல்ல அவரை நிறுத்தி வச்சுக்கிறது. இவருடைய ஆட்சியெல்லாம் தெண்டம் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஒரு ஐடியா கொடுக்குறான், அல்லாஹ் தஆலா ஒரு சிந்தனையை போடுது. அல்லாஹ் சொல்றான், கதானிக்க கித்னாலி யூசுப், யூசுஃபுக்கு நாங்கள் தான் திட்டம் போட்டு கொடுத்தோம். எப்படி போட்டு கொடுத்தோம்? அந்த அந்த பாத்திரத்தை ஒழிச்சிட்டு கேட்க சொல்றான் வந்தவங்கள்ட்டயே, சரி திருடினவர்கள் உங்களில் இருந்தா என்ன தண்டனைன்னு அவர்களிடத்தில் கேளுங்கள்.
அப்படி சொன்னதுனால அவங்க என்ன சொல்றாங்க, திருடினவங்களே நீங்க வச்சுக்கோங்கன்றாங்க. இவர்களுடைய லோல் அது இல்லை. அதனால அல்லாஹ் சொல்றான், மாக்கான் அலி அஹுதஹு ஃபீ தீனில் மலிக், மன்னருடைய ஆட்சியில் அதை எடுத்திருக்க முடியாது, நம்ம தான் திட்டம் போட்டு கொடுத்தோம் என்றான். இந்த லெவல்ல தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அமைச்சராயிருந்தாரு. இகாமத்து தீனுக்கு அது எதிரா இல்லையா? அப்ப இகாமத்து தீன் என்றுடைய விளக்கம் இதுதானாக இருந்தால் அது எதிர். ஆனால் இகாமத்து தீனை முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு பகுதிகள் ஒன்று இஸ்லாமிய கிலாஃபத். அந்த இஸ்லாமிய கிலாஃபத் இருக்கிற நேரத்தில் இந்த இஸ்லாம் உயிர் வாழுகின்ற அமைப்பில், இந்த இஸ்லாம் ஒளிமயமாகின்ற அமைப்பில், இஸ்லாத்துடைய கௌரவம் ரிப்பீட் ஆகிற அமைப்பில் இப்ப மாதிரி இருக்காது. அந்த நிமிடம் முஸ்லிம்களுடைய இஸ்ஸத் என்ன செய்யும், திரும்பி வரும். முஸ்லிம்களுடைய அந்த மார்க்க சட்டங்கள் அந்த அமைப்பில் என்ன செய்யும், நடைமுறையாகும். அப்ப இதுல பல விஷயங்கள் இருக்குது. மஃஹூமுல் ஹிலாஃபா, ஹிலாஃபத்தை பற்றிய விளக்கங்களை முஸ்லிம்களுக்கு முதலா தேவை. இன்றைக்கு என்ன கவலையான விஷயம் என்னென்றால், இஸ்லாமிய ஹிலாஃபத்தை பேசக்கூடிய இந்த ஹரக்காத்துல் இஸ்லாமிய இஸ்லாமிய அமைப்புகள் என்று பேசக்கூடிய அமைப்புகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்களுடைய ஹிலாஃபத், அவர்கள் ஹிலாஃபத்து கொடுக்கக்கூடிய விளக்கங்கள், ஹிலாஃபத்து வந்தால் குற்றவியல், பொருளியல், இந்த மாதிரி சமூகவியல் சட்டங்களை எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாம் நிஸ் அங்க மேற்கத்தியம் நிஸ், இஸ்லாம் அரைவாசியும் மேற்கத்தையும் அரைவாசியும் இருக்குது. இஸ்லாமிய கவர்மெண்டில் இஸ்லாமிய இராணுவத்திற்கு அந்நியர் தலைவராகலாம், அந்நியர் தளபதியாக வரலாம். இஸ்லாமிய கவர்மெண்ட் வருது, இராணுவத்தில் யார் தளபதியாக வரலாம்? ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்யலாம், தளபதியாக வரலாம். அவங்களோட லோ வந்தா என்ன நடக்கும்? அப்ப புரிஞ்சுக்கொள்ளணும் சகோதரர்கள், இஸ்லாமிய ஆட்சி வர வேண்டும், அதற்கு நம்ம கனவு காண வேண்டும், அதற்கான முயற்சி, அதற்கான பிரார்த்தனைகள், முஸ்லிம் நாடுகள் பற்றிய கவலைகள் அதெல்லாம் நம்மளுக்கு வர வேண்டும். அதுக்கு பொருளாதார உடல் ரீதியான உதவிகள் நம்மளால் முடிந்தால் செய்ய வேண்டும். அதெல்லாம் இந்த மார்க்கத்தை பூர்ணப்படுத்துகின்ற பகுதியில் அமையும், சந்தேகம் கிடையாது. ஆனா இஸ்லாமிய கிலாபத் என்றது என்ன, அது சற்றா இந்த மக்களுக்கு விளங்கப்படுத்தும். இஸ்லாமிய கிலாபத் என்றால் என்ன, அப்படி ஆட்சி முறை எப்படி இருக்கும், அது வந்தால் எப்படி இருக்க வேண்டும், அதெல்லாம் இல்லாம தலைகீழாம நம்ம போனோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஆபத்துல வந்து என்ன செய்யும் முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இகாமத்துத்தீன் என்பது ஒருவருடைய சக்திக்கேற்ப, ஒரு சமூகத்துடைய சக்திக்கேற்ப, ஒரு ஆட்சியுடைய சக்திக்கேற்ப மார்க்கத்தை எவ்வளவு நடைமுறைப்படுத்த முடியுமோ அத்தனையும் குறிக்கக்கூடிய ஒன்றுதான். நான் சுருக்கம். இது ஒரு நீண்ட டாபிக்.